புரட்சி கலைஞர் கேப்டன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் captain vijayakanth அவர்கள். தனது அபார நடிப்பு திறமையால் தமிழ் சினிமா உலகில் உச்ச நட்சத்திரம் என்ற அந்தஸ்தை பிடித்தவர் கேப்டன் அவர்கள். படத்தில் மட்டும் கதாநாயகனாக இல்லாமல் நிஜத்திலும் நடிகர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று அனைவரையும் ஒன்று திரட்டி மாபெரும் கலை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் கிடைத்த வருமானத்தை கொண்டு நடிகர் சங்கம் பட்டிருந்த மாபெரும் கடனை அடைத்தவர் கேப்டன் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அரசியலிலும் தனது திறமையை வெளிப்படுத்தியவர் captain vijayakanth அவர்கள். இப்படி சினிமா, அரசியல் என இரண்டு துறைகளிலும் வலம் வந்து மக்கள் மனதில் என்றும் நீங்காத இடத்தை பிடித்த captain vijayakanth அவர்களின் வாழ்வில் மறக்க முடியாத பொக்கிஷமான நாள் என்றால் அது ஜனவரி 31ஆம் தேதி. இந்த நாளில்தான் பிரேமலதா அவர்களை கரம் பிடித்தார் captain vijayakanth அவர்கள். 1990ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி மதுரை நகரமே திருவிழா போல் காட்சி தந்தது. அந்த அளவிற்கு கோலாகலமாக நடைபெற்றது இவர்களின் திருமணம். அன்றிலிருந்து தொடங்கியது இவர்களின் அன்பான வாழ்க்கை பயணம். இவர்களின் அன்பு வாழ்க்கைக்கு ஆதாரமாக வந்த இரண்டு செல்வங்கள் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன். தினம் தினம் தீபாவளியாக இருந்த இவர்கள் வாழ்வில் 2023 டிசம்பர் 28 இருள் சூழ்ந்தது. பல கோடி இதயங்களின் கண்ணீர் மழையில் நனைந்து கொண்டு விடைபெற்றார் கேப்டன் அவர்கள். இந்த நிலையில் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 31ஆம் தேதி தங்கள் திருமண நாளை கொண்டாடி மகிழ்ந்த திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் captain vijayakanth மறைவிற்கு பிறகு இனிமேல் என் வாழ்வில் ஜனவரி 31ஆம் தேதியே கிடையாது. இனி அந்த நாளில் எங்கும் செல்ல மாட்டேன், கட்சி அலுவலகத்திற்கும் வரமாட்டேன், உங்கள் யாரையும் அன்று நான் பார்க்கவும் மாட்டேன், தயவு செய்து அன்று ஒரு நாள் எனக்கு விடுமுறை கொடுத்து விடுங்கள் என்று கண்ணீருடன் கூறியுள்ளார் பிரேமலதா அவர்கள். இந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாக பரவி அனைவரையும் கண்கலங்க வைத்துள்ளது.